உளுந்தூர்பேட்டைக்கு வருகை தந்த காஞ்சி காமகோடி எழுபதாவது மடாதிபதி ஸ்ரீ சங்கர விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகளை பாஜகவினர் பூரண கும்ப மரியாதை அணிவித்து வரவேற்றனர். காஞ்சி காமகோடியின் எழுபதாவது மடாதிபதி ஸ்ரீ சங்கர விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் நாமக்கல்லில் இருந்து காஞ்சிபுரத்திற்கு சென்றார். அப்பொழுது உளுந்தூர்பேட்டைக்கு வருகை தந்த அவருக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் அஸ்வந்தமான் தலைமையில் பூரண கும்ப மரியாதை அளித்து வரவேற்றனர். தொடர்ந்து உளுந்தூர்பேட்டை அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளர் குமரகுரு உட்பட இந்திய கூட்டணியின் நிர்வாகிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் என பலரும் கலந்து கொண்டு சங்கர விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகளிடம் ஆசி பெற்றனர். இந்நிகழ்வில் ஏராளமான பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
இப்பதான் வந்திருக்கார், கூப்பிட்றேன். இப்பதான் வந்திருக்கார், கூப்பிட்றேன்.
எத்தனை பேர் கூட பிறந்தவங்க உங்களுக்கு?
இப்பதான் வந்திருக்கார், கூப்பிட்றேன்.
ரெண்டு பேர். இவர் ஒன்று தங்கச்சி. தங்கச்சி அவங்க எந்த ஊர்? அவங்க எந்த ஊர்? இவங்க சம்சாரம் எந்த ஊர்? அவங்க இவங்க இது உங்க அண்ணன் திண்டுக்கல்.
எங்க
இல்லை, கொஞ்சம் அப்படியே பின்ன நல்லா லெவல்.
இவங்க அப்பா, இவங்க அம்மா. நீங்கள் போடுங்க, உங்க அம்மா போடுங்க. நீங்கள் போடுங்க. ஆ
அங்கிள் இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, கொஞ்சம் ஓரமா வாங்க.
அப்படியே கரெக்டாக இருக்கலாம். முப்பத்தி அடி ஆஞ்சநேயர் எல்லாம் கட்டியாச்சு. கட்டி ஒரு செவன்ட்டி பர்சன்ட் முடிஞ்சிருச்சுங்க.
எங்க பக்கத்துல
உளுந்தூர் டவுன்லேயே, டவுன்ல
கடை
டவுன் டவுன்லேயே. அது மோடிஜி ஆட்சி வந்து மோடிஜியை கூப்பிடணும், ஆட்சி மாறணும், எடப்பாடி வரணும், ஆந்திரா சிஎம்.
நீங்க ஐயா வந்திருக்கீங்க, குருநாதர் கோயில் வந்திருக்கீங்க.
வந்திருக்கோம். அதான் சொல்கிறேன், நடந்த எங்கள் ஊருக்கு வெளியில் ட்ரை பண்ணி
அங்க ஸ்கூல்ல ஹெட்மாஸ்டர் இருந்தப்ப ஸ்கூல் ஆமா.
ஸ்கூலும் பூஜையும்
அண்ணா ரகு எம்எல்ஏண்ணா.
தெரியுதா?
வழி விட்டுருங்க, அந்த சைடு வாங்க, அப்படியே வந்துருங்க. இங்க வராங்க, அப்படியே வந்துருங்க.
ஜாக்கிரதையா பாத்துங்க.